வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இந்திய விமானப்படையுடைய குரூப் கேப்டன் சுபான்சு சுக்லா இருக்கார்ல, அவர் ஆக்சிம் ஃபோர் விண்கலம் மூலமாக இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு இன்னைக்கு போக போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நான் நேற்று கொடுத்துருந்தேன். இப்போ ஒரு பெரிய திருப்பம் என்னன்னா, டெக்னிக்கல் இஷ்யூ காரணமாக நம்மளுடைய சுபான்சு சுக்லா அவர்களுடைய ஐஎஸ்எஸ் பயணம் இருக்கு பார்த்தீங்களா, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் பயணம் போஸ்ட்போன் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், madurai வந்திருந்த அமித்ஷா கிட்ட சில பாஜக நிர்வாகிகள் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் குறித்து சில கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்பாகவே டெல்லி மேலிடத்துக்கிட்ட ஆல்ரெடி கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்ட அமித்ஷா கிட்டே நேரடியாக சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன கம்ப்ளைண்ட்? அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ட்ரபிளா இருக்காங்க, கூட்டணிக்குள்ள ஒரு குளறுபடியை ஏற்படுத்துறதுக்காக பண்றாங்க, அவங்க போடக்கூடிய சமூக வலைதள பதிவுகள்லாம் அதிமுக பாஜ பாஜகவுடைய அலைன்ஸை வந்து வீக் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது குறித்து அண்ணாமலை அமித்ஷாவை சந்திக்கும் போது அமித்ஷா வந்து கேட்டிருக்காராம். அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணியை வந்து ட்ரபிள் பண்ணணும், வீக் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் யாருடைய நோக்கமும் கிடையாது. எங்களுடைய எங்களுடைய என்னுடைய சப்போர்ட்டர்ஸுடைய நோக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபியை ஸ்ட்ராங் படுத்தணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நோக்கம். கூட்டணியை வீக் படுத்தணும் அப்படிங்கிறது நோக்கம் இல்லை, பிஜேபியை ஸ்ட்ராங் படுத்தணும் அப்படிங்கிறது நோக்கம். பிஜேபியை எப்படி ஸ்ட்ராங் படுத்த முடியும்? எப்படி ஸ்ட்ராங் படுத்த முடியும் அப்படின்னா, தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பிஜேபியை ஸ்ட்ராங் படுத்த முடியும். ஒன்று. ரெண்டாவது, தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும். இப்போ சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தொகுதி பங்கீடு சாரி ஆட்சி அதிகாரத்தில் பங்கா கூட்டணி ஆட்சியா அப்படிங்கறத எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்ல, இப்பவே ஏன் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் அதை பேசுறாங்க அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க. தொகுதி பங்கீடை வச்சுதான் இப்போ ஒரு அறுபது தொகுதியில பாஜக போட்டிடுறாங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு தொகுதி ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். முப்பது முப்பத்தி ஐந்து தொகுதிகள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தொகுதிகள். யார் ஆட்சி செய்யறது அப்படிங்கிறத டிசைட் பண்ணக்கூடிய தொகுதிகள் அது. முப்பது முப்பத்தஞ்செல்லாம் ரொம்ப அதிகம். அப்ப அறுபதுல போட்டியிட்டாதான், ஐம்பதுக்கு மேல போட்டியிட்டாதான் முப்பதுக்கு மேல ஜெயிக்க முடியும். எடுத்தோடனே முப்பது போதும் அப்படின்ட்டா ஜெயிக்கிறது பத்து பன்னெண்டு தான் ஜெயிக்க முடியும். அதை வச்சு ஆட்சி அதிகாரத்துல எல்லாம் வந்து பங்கு கிடைக்காது. அப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுற முடியாது. இப்பையிலிருந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும். ஆட்சி அதிகாரத்துல பங்கு எப்படி கிடைக்கும்? தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கிடைக்கும். ஒன்னு ஒன்னு ரியாக்ஷன் இருக்கிறது, தொடர்பு இருக்கிறது. அப்போ அதன் காரணமாக தான் இப்பவே அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் தொகுதி பங்கீடை விட்டுறாதீங்க, தொகுதி பங்கீடு வலிமையாக இருந்தா மட்டும்தான் மினிஸ்ட்ரியில வந்து இடம் கிடைக்கும், நிறைய எம்எல்ஏக்கள் ஜெயிக்க முடியும், மினிஸ்ட்ரியில இடம் கிடைக்கும் அப்படின்னு தொடர்ந்து அண்ணாமலை சப்போர்ட்டர் சொல்றதுக்கான காரணம் அதுதான் ஒண்ணு. அடுத்து அண்ணாமலையுடைய சப்போர்ட்டர்ஸ் எந்த இடத்துலையும் அண்ணாமலைக்கு அந்த பதவி வேணும், இந்த பதவி வேணும், அண்ணாமலையை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்துங்க இந்த கூட்டணிக்கு அப்படின்லாம் சொல்லலை. அண்ணாமலைக்காக அண்ணாமலையுடைய சப்போர்ட்டர்ஸ் குரல் கொடுக்கல, பாஜகவுக்காக குரல் கொடுக்குறாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
பிஜேபிக்கு நிறையா மந்திரிகள் வரணும். ஒரு இருபது தொகுதியில் மட்டும் போட்டியிட்டா கட்சியில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய இருபது பேர் அந்த தொகுதிகளில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுருவாங்க. ஆனால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் கட்சிக்காக உழைக்கக்கூடியவர்கள் எப்போ வந்து அந்த மாவட்டத்தில் வலிமையாக வர முடியும்? சான்ஸ் கிடைச்சாதான், எலெக்ஷனில் போட்டியிட சான்ஸ் கிடைச்சாதான் அவங்களுடைய முகம் மக்களுக்கு தெரியும், அந்த பகுதிகளில் ஃபேமஸாக வர முடியும். அப்போது இந்த தொகுதி பங்கீடெல்லாம் கட்சி வளர்வதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறது அடுத்து, ஆனால் எலெக்ஷனில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வரணும். அந்த வாய்ப்பை தொண்டர்களுக்கு கட்சி மேலிடம் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்காக தான் அண்ணாமலை அண்ணாமலையுடைய சப்போர்ட்டர்ஸு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால என்னதான் டெல்லி மேலிடத்துக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அமித்ஷா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அண்ணாமலைக்கு தொண்டர்களுடைய வலிமையான சப்போர்ட் இருக்கிறதுனால எதுவும் பண்ண முடியாது. தொண்டர்களுடைய எண்ண ஓட்டத்தை தான் அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் அண்ணாமலை பிரதிபலிக்கிறாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கிரெட்டா தன்பெர்க் இருக்காங்களே, சுற்றுச்சூழல் போராளி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே சொல்லிக்குவாங்க. சமீபத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கப்பல் மூலமாக தன்னுடைய ஆதரவாளர்கள் எல்லாத்தையும் திரட்டிட்டு காசாவுக்கு போக முயற்சி பண்ணியிருக்காங்க. பாலஸ்தீனத்துடைய கொடியை வந்து கப்பலில் மாட்டிட்டு காசாவுக்கு போக முயற்சி பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் கடற்படை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்கள தடுத்து நிறுத்தி பன்னெண்டு பேரையும் கைது பண்ணிட்டு ரெண்டு நாளாக கைது பண்ணி வச்சிருந்தாங்க. கிரேட்டா தன்பெர்க் பார்த்தீங்கன்னா பதறி போய் பயந்து அவங்க முகத்தில் பார்த்தீங்கன்னா பேய் அரைஞ்ச மாதிரி ஒரு முகம் இருக்கு. பயந்து போய் என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்களையும் கூப்பிட்டுக்கிறாங்க கூட, காம்ரேட்ஸு, இவங்கெல்லாம் ஒன்று பண்ணுங்க தயவு செஞ்சு, ஸ்வீடன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரெஷர் போடுங்க, இஸ்ரேல் கடற்படை எங்களை சிறை பிடிச்சிருக்கு, எங்களை மீட்க ஏதாவது ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி இருக்காங்க கிரேட்டா தன்பெர்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கிரேட்டா தன்பெர்க்கு பிரான்ஸுக்கு வந்து விமானம் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க ரெண்டு நாட்களுக்கு பிறகு. அப்புறம் பிரான்ஸ்ல இருந்து ஸ்வீடன் போயிட்டாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த ரெண்டு மூணு நாள் பார்த்தீங்கன்னா உசுறு பயத்தை காட்டிட்டாங்க பரமா அப்படிங்கிற சம்பவங்கள் தான் நடந்திருக்கு கிரேட்டா தன்பெர்க்குக்கு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு வேர்ல்டு பாலிடிக்ஸில். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.